அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் ரமலானுடைய அழகான பிறை இன்றைக்கி பார்க்க இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அந்த பிறையை பார்த்ததும் இந்த ஒரு அழகான துவாவை ஓதி நாம் துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அது என்ன துவா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். புகாரி அப்படிங்கிற நபிமொழி தொகுப்பில் பதியப்பட்ட அந்த துவா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் யும்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி வ தௌஃபீக்கி லிமா துஹிப்பு வ தர்லா ரப்பி வ ரப்புக்கல்லா அப்படிங்கிற இந்த துவாவாக இருக்குது. இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் மிக பெரியவன். அல்லாஹ்வே இந்த பிறையை அபிவிருத்தியுள்ளதாகவும் ஈமானுடையதாகவும் சாந்தியுடையதாகவும் இன்னும் ஒவ்வொரு அமலையும் செய்வதற்கு அருள் புரிந்து அது உனக்கு பிரியமுள்ளதாகவும் அது உன்னை பொருந்திய நிலையிலும் வெளியாக்கி வைப்பாயாக அப்படிங்கிறது இதோட பொருளாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய பிறையை பார்க்குறப்ப நம்ம இந்த அழகான துவாவை ஓதி இந்த ரமலானுடைய பிறையை வரவேற்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ்.